எண்ணத்திலும் இம்மண்ணகத்திலும் மங்காத புகழோடு வாழும் கண்ணியமும் புண்ணியமும் நிறைந்த சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவையின் ஒப்பற்ற தலைவராக இங்கே வருகை தந்திருக்கும் என்னுடைய அருமை நண்பர் ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர்களே, மற்றும் நம் ஊரிலே சுன்னத் ஜமாத்தினுடைய ஐக்கிய பேரவையினுடைய கொள்கையை கோலோச்சிக் கொண்டிருக்கும் என்னுடைய அருமை நண்பர் அமானுல்லா இன்ஜினியர் அவர்களே, மற்றும் சுன்னத் ஜமாத் ஐக்கிய பேரவையின் அடலர்களே, பெரியார்களே, வாலிப நண்பர்களே, சிறார்களே, அல்லாஹுடைய பேரருளால் நம்முடைய இயக்கத்தின் கூட்டம் இன்று பஜார் திடலிலே நடந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹுடைய பேரருளால் நம் ஊரை சார்ந்தவர்கள் உலக முஸ்லிம்களில் பெரும்பகுதியினர் இறுதி கடமையாம் ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக இறை இல்லமாகிய காபாவை சூழ்ந்து கொண்டிருக்கும் போது அல்லாஹுடைய பேரருளால் நாமும் அந்த ஹஜ்ஜினுடைய கிரியை நிறைவேற்ற முடியவில்லை என்றாலும் இங்கிருந்து நிறைவேற்றப்படக்கூடிய சில காரியங்களை ஏற்பாடு செய்தவர்களால் குர்பானி போன்றவற்றுக்கு ஆடுகளையும் மாடுகளையும் வாங்கி அதை பராமரித்துக் கொண்டு அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் இருந்து கொண்டிருக்கும் போது இக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹுடைய பேரருளால் எல்லா விஷயங்களிலும் அல்லாஹுடைய பேரருள் நம் மீது நிகழட்டும். இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு காரணம் சுன்னத் ஜமாத்தினுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் செல்ல வேண்டும். சுன்னத் ஜமாத் என்றால் என்ன, அதனுடைய கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன? சமீப காலமாக குழப்பவாதிகள் தங்களுடைய கூட்டங்களை போட்டு நாவிலே எலும்பில்லாமல் எதையும் பேசலாம் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் கூட இங்கு பேசும்போது ஒரு நண்பர் குறிப்பிட்டு காட்டினாராம், ஒரு மாடு சுத்தி கொண்டு அலையுது. மாடுனாலே மனுஷர்கள்ல வணக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கு. இன்னைக்கு பசுக்கு ஒரு தனி மரியாதையை இந்தியாவிலே கொடுத்து வராங்க. ஆகவே கண்ணியப்படுத்தக்கூடிய ஒன்றை சொன்னதுக்கு நிச்சயமாக சந்தோஷப்படுறோம். அது மட்டுமல்லாம நம் ஊரில் சுன்னத் ஜமாத்தினுடைய கொள்கையை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அமானுல்லாவை பார்த்து கொத்தனார் அப்படின்னு, அதாவது கொத்தனாருன்னாலும் அது ஒரு தொழில். இப்ப உதாரணமா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மஸ்ஜித் நபவியை கட்டும் போது தாங்கள் கூலியாளாக கல் சுமந்திருக்காங்க. பெருமானாரே கூலி வேலை பார்க்கும் போது கொத்தனாருங்கிறது ஒரு மதிப்பு தான். ஆகவே கொத்தனாரு கூலி வேலை செய்யறது இதெல்லாம் உழைப்பு. சிலர்கள் நம்ம சொல்லிக் கொண்டிருக்காங்கல்ல, அவங்களுடைய உழைப்பு என்ன, அவங்களுடைய வேலை என்ன, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நிச்சயமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களை பற்றி நாம் எண்ணி பார்க்க வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றோம். அவர்கள் நம்ம குறை சொல்லல, இறை நேசர்களாகிய ஒளியுள்ளாக்கள். அதாவது இன்னைக்கு நாகூரிலே அடங்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுஷா நாயகம் அகிலமே அவருடைய கபருக்கு அவருடைய ரவுதாவை ஜியாரத்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றது. தென்னகத்திலேயே தலை சிறந்த தர்காவாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த பாதுஷா நாயத்தையே பார்த்து என்ன சொன்னாங்க, அவர் பொம்பளை தடவுனார் அப்படின்னு நாவுல எலும்பு இல்லாம தரக்குறைவாக அவர்கள் ஒலிமார்களே பேசியவர்கள். நம்மை பேசுவதற்கு ஒன்னும் ஆச்சரியம் இல்லை, அவர்கள் இப்படியே பேசுவாங்க. ஏன்னா மௌலானா ரூமி சொல்லி காட்டுறாங்க, ஒரு மனிதன் அல்லாஹ் வழிகெடுக்கணும்னா அவனுடைய உள்ளத்திலே பெரிய மனுஷனுடைய மதிப்பு மரியாதை எடுத்துருவான். இன்னைக்கு பாருங்க, ஊர்ல வந்து எவ்வளவு நல்ல காரியங்கள் நடந்து கொண்டுச்சு, அதையெல்லாம் எடுத்தாச்சு. ஹஜ்ஜிக்கு போனா அந்த காலத்துல எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, ஊடு ஊடா போய் சொல்லுவாங்க. சொல்லக்கூடிய அந்த ஹாஜிகளுக்கு ஹஜ்ஜிக்கு, அதாவது அவங்க ஹஜ்ஜிக்கு போவாங்க. ஹஜ்ஜிக்கு வழி அனுப்பக்கூடியவர்கள் ஒரு என்ன செய்வாங்க, ஒரு ஹல்வா கொண்டு கொடுப்பாங்க, ஒரு ஹார்லிக்ஸை கொடுப்பாங்க, ஒரு பூஸ்டை கொடுப்பாங்க, சீனி வாங்கி கொடுப்பாங்க, இன்னும் பரிசுகள் எல்லாம் கொடுப்பாங்க. ஏன் கொடுக்கறாங்க? புனித இடத்துக்கு போகக்கூடியவங்க, இறை இல்லாம காபாவை வலம் வரக்கூடியவர்கள், அவங்களுடைய துவாக்கள் எல்லாம் அங்கீகரிக்கக்கூடிய அந்த இடங்களை சந்திக்கக்கூடியவர்கள், நம்முடைய ஞாபகம் அவங்களுக்கு வரணும், நம்மளை நினைச்சு பார்க்கணும், நிச்சயமா நமக்கெல்லாம் துவா செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு என்ன செய்வாங்க, இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்க. ஹஜ்ஜுக்கு போறவங்க என்ன செய்யணும்? அவங்களுக்கு நம்ம கொடுக்கிறோம். அவங்களுடைய ஹஜ்ஜி ஏற்கப்படுவதற்கு நாம அவங்க நினைச்சு பார்க்கிற மாதிரி ஒரு விருந்தளிப்பாங்க. அதாவது அந்த காலத்துல எங்கேயாவது பயணம் போறாந்தா, எங்கேயாவது என்ன செய்வாங்க, வெளிநாட்டுக்கு போறாந்தா குடும்பத்தாரை எல்லாம் அழைத்து ஒரு விருந்து வைப்பாங்க. ஒரு மௌலிது ஷரீஃப் ஓதுவாங்க, கௌசுல் ஆலம் மேல ஒரு பாத்தியா ஓதுவாங்க, ரசூலுல்லாஹ் மீது ஒரு பாத்தியா ஓதுவாங்க. அவங்களுடைய பொருட்னால எல்லாம் வல்ல இறைவா, இவங்க எந்தவித குறையும் இல்லாம இவங்க போற இடத்துல சிறப்பான முறையில சம்பாதிச்சு நல்ல முறையில திரும்பி வரணும். ஆகவே அந்த விருந்துக்கு பலர்களை அழைத்து வயிறு சாப்பாடு கொடுத்து எங்களுக்கு துவா செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஆகவே இவ்வாறு செய்வது நம்ம ஊர்ல நல்ல பல பழக்கங்களா இருந்துச்சு. உணவளிக்கிற மாதிரி ஒரு தர்மம் இல்லை. அதாவது ஒருத்தனுக்கு 10 ரூபா கொடுத்தா அவன் 10 ரூபா வாங்கணும், இவன் 20 ரூபா கொடுத்துருக்கலாமே, ஒரு 100 ரூபாய் கொடுத்தா அவன் 200 ரூபாய் தந்திருக்கலாமே அப்படின்னு எவ்வளவு கொடுத்தாலும் அது குறைவாகத்தான் மதிக்கப்படும், அதுல நிறைவு ஏற்படாது. ஒரு மனிதனுக்கு வயிறு சாப்பாடு கொடுத்துட்டா அவன் மனம் நிறைஞ்சிரும். ஆகவே ஒரு உணவளித்து அவரிடத்தில் துவா பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் ஹஜ்ஜுக்கு போறவங்க எல்லாத்தையும் அழைத்து ஒரு விருந்து அளித்து எல்லோருடைய, அதாவது அவர்களெல்லாம் வந்து இவர்கள் அனுப்பி வைப்பாங்க. ஏன்னா அந்த ஹஜ்ஜுக்கு போறக்கூடிய அந்த பயணத்தின் அந்த ஹஜ்ஜினுடைய கிரியையினுடைய சங்கைய அந்த ஹாஜிக்கு உணர்த்தணும். ஆகவே நம்ம பெரிய இடத்துக்கு போறோம், இவ்வளவு மக்கள் நம்மளை வந்து அனுப்புறாங்க, நம்ம எந்த முறையில ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்து நம்ம நடக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு படிப்பினை பெறதுக்காண்டி இந்த மாதிரி எல்லாம் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வர நடந்துருச்சு. இப்ப என்ன ஆச்சு, ஏன் எங்க போய் சொல்ற, இங்க போய் சொல்ற, சும்மா மூச்சு கட்டாம போ, போயிட்டு வா, அவனுக்கு ஏன் சோறு கொடுக்குற, இவனுக்கு ஏன் சோறு கொடுக்குற, இப்படின்னு என்ன செய்யுது, நல்ல பல காரியங்கள் ஊர்ல நடந்து கொண்டிருந்தத இன்று தடை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழப்பவாதிகள் இன்னைக்கு வந்துட்டாங்க. அவங்க சொன்னாங்களாம் போன கூட்டத்துல, என்ன இந்த காத்தியானியல ஒதுக்கி வச்சிருக்க மாதிரி இந்த சுன்னத் ஜமாத்தை சேர்ந்தவங்களையும் மஜ்லிஸ் உலமா ஒதுக்கி வைக்கணும். ஏன் மூதேவி, மஜ்லிஸ் உலமா தான் ஒண்ணு ஒரு பள்ளியிலே ஏறக்கூடாதுன்னு வச்சிருக்கா. எல்லா பள்ளியிலையும் போய் பாரு. இன்னைக்கு மேலமரத்தில் இல்ல, தமிழகம் புல்லா தொப்பி போடாதவன், கையை ஆட்டுறவன், சுன்னத் ஜமாத்துக்கு அப்பாற்பட்டவன், மதுஹபுல ஏற்றுக்கொள்ளாதவன் எந்த பள்ளியிலும் இந்த பள்ளியில சொல்றதுக்கு அனுமதி இல்லை. ஒன்னதான் ஒதுக்கி வச்சிருக்க, நீ என்னால பிறரை ஒதுக்க போற? சிந்திச்சு பார்க்கணும். அதாவது இன்னைக்கு கொத்தனாரு அப்படின்னு தொழிலை பத்தி என்ன செய்யணும் சொல்றோம். ஆனா உனக்கு என்ன தொழில்? இவர்கள் செய்யக்கூடிய தொழிலை பாருங்க. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில நான் வசதி வாய்ப்போடு இருக்கேன்னா, அரபு நாட்டுல 7 வருஷம் இருந்தேன். ரத்தமா பாடுபட்டு சம்பாதிச்சோம். 18 மணி நேரம் 20 மணி நேரம் வேலை பார்த்தோம். ஏதோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சோம். இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கோம். உன்னுடைய சம்பாத்தியம் என்ன? பிச்சை எடுக்கிறது தான் உன்னுடைய சம்பாத்தியம். குழுக்கள் இப்ப வந்துருச்சு டிசம்பர் 6, எல்லாம் வாளியை தூக்கிட்டு தெரு தெருவா வந்துருவான், பிச்சை எடுப்பான் ஊடு ஊடா. அதாவது சுன்னத் ஜமாத் சேர்ந்தவங்க யாராவது உங்கள்கிட்ட வராங்களா? இப்ராஹிம் அத்ஹம் அவர்களை பத்தி நீங்க தெரியும், பல்க் நாட்டுடைய பேரரசர். அவர்கள் பல்க் நாட்டுடைய பேரரசரா இருக்கும் போது ஒரு கட்டத்துல 3 விஷயங்கள் அவர்களை திருத்தி துறவியா மாட்டுது. ஒரு தடவை என்ன செய்றாங்க, அவங்களுடைய அந்த புறத்துல அவங்களுடைய ரூம்ல படுத்து கொண்டிருக்காங்க. மோட்ல ஏதோ நடமாடுற சத்தம் கேக்குது. உடனே மோட்ல யார் நடமாடுறது அப்படின்னு.